கும்பராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்ப முதல்ல நம்ம யாரை வழிபாடு பண்ணோம்? சனி பகவானை வழிபாடு பண்ணோம். சனி பகவானை எந்த நாளைக்கு வழிபாடு பண்றது விசேஷம்? நீங்க கும்பராசியா இருக்கீங்க, கும்ப லக்னமா இருக்கீங்க அப்படின்னா நீங்க கும்பராசிங்க லக்னம் வேறங்க, கும்ப லக்னங்க ராசி வேறங்க. எதுவா இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முடியும் அப்படின்னா இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கு. அங்க கும்பேஸ்வரர் இருப்பார். அவரை போயிட்டு ஒரு முறை ஏனும் பார்த்துட்டு வாங்க. பார்க்க போகும்போது வெறும் கையோட தயவு செஞ்சு போகாதீங்க. பொதுவாக சனியோட ஆதிக்கம் பெற்ற ராசி, நீங்க மகரமா இருந்தாலும் கும்பமா இருந்தாலும் நீங்க இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. நீதி, நேர்மை, நியாயம், எப்ப அநியாயத்தை பார்த்தாலும் பொங்கி எழணும். பொங்கி எழுந்து நம்மளால சண்டை போட முடியாது இல்லையா? இப்ப காலம் கெட்டு போயிருக்கு. ஒரு வார்த்தை செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டோம். இது எவ்வளோ நாள்மா செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? பொதுவாக உங்க கடன் சுமை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா 2 மண்டலம் செய்யுங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பாருங்க, நம்ம கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேசிட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு என்ன ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். கும்பராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்போ முதல்ல நம்ம யாரை வழிபாடு பண்ணோம்? சனி பகவானை வழிபாடு பண்ணோம். சனி பகவானை எந்த நாளைக்கு வழிபாடு பண்ணுறது விசேஷம்? சனிக்கிழமை தோறும் சனி பகவானோட வழிபாடு அப்படின்றது ரொம்ப நல்லது நடக்கும் உங்களுக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிட்டு இருந்தாலும் சரி, பொதுவாக சனி கெட்டு போயிட்டு இருந்தால் சனி தசை போது தான் நம்ம பெரிய பிரச்சனை வரும். சனி தசை இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, கோச்சார பிரகாரம் நீங்கள் என்ன சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, இந்த பதிவுன்றது இப்போ மட்டும் பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கோச்சார பிரகாரம் பார்த்த சனியாக இருக்கார் கும்பத்துக்கு. பட் 2 வருஷம் கழிச்சு கூட இந்த மக்கள் நீங்கள் பார்ப்பீங்க இல்லைங்களா? அதனால எந்த பாவத்தில் இருந்தாலும் கோச்சார பிரகாரம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை தோறும் காலை 6 to 7 மணி சனி ஓரை. அந்த சனி ஓரையில் நம்ம சனி பகவானை வழிபாடு பண்ணணும். அதாவது சனிக்கிழமை தோறும் சனி பகவானை எந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணனா அப்படின்னா, நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கு. நீல சனீஸ்வர ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீல சனி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்றது அப்படின்றது பன்மடங்கு பலன் வரும். அப்படி எனக்கு அந்த ஸ்தோத்திரம் தெரியலைங்க, படிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவானோட காயத்ரி 108 முறை பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு அவனுக்கு நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். இது வீட்டில் செஞ்சா, ஐயோ நாங்கள் வீட்டிலலாம் சனியை கும்பிட மாட்டோமா, சனி வீட்டில் கும்பிட்டா சனி வீட்டுக்கு வந்துடுவார், அவர் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டார். அவர் உங்களை பிடிக்கணும் அப்படின்னு இருந்தால் தான் வந்து பிடிப்பார், இல்லைன்னா அவர் வரமாட்டார். இருந்தாலும் பயம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குது, இல்லை குட்டி முருகன் கோயில் இருக்குது, இல்லை அம்பாள் கோயில் இருக்குது, எந்த கோயில் இருக்குனாலும் அந்த கோயிலில் போயிட்டு அந்த கோயிலில் இருக்க மூர்த்தி பிரதான கடவுள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள கும்பிட்டுட்டு இவங்களை நம்ம வந்து சனி பகவானை பாராயணம் பண்ணணும். இந்த நீல் சனி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு நம்ம அங்கே கோயிலில் போயிட்டு நிவேதனம்லாம் வைக்க முடியாது இல்லைங்களா, சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். இது ஒன்று செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்கள் கும்பராசியாக இருக்கீங்க, கும்ப லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் கும்பராசிங்க லக்னம் வேறங்க, கும்ப லக்னங்க ராசி வேறங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முடியும் அப்படின்னா இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. அங்கே கும்பேஸ்வரர் இருப்பார். அவரை போயிட்டு ஒரு முறை ஏனும் பார்த்துட்டு வாங்க. பார்க்க போகும்போது வெறும் கையோட தயவு செஞ்சு போகாதீங்க. எள் எண்ணெய் கொண்டு போங்க, நல்லெண்ணெய் 1 லிட்ரு, 2 லிட்ரு, 3 லிட்ரு கொண்டு போயிட்டு நீங்கள் கோயிலுக்கு கொடுங்க. எப்படினாலும் அந்த கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு தான் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க, பயன்படுத்த போகிறாங்க. அதுவும் நம்ம நிறைய கொடுக்கும்போது கர்ப்ப கிரகத்துக்கும் ஊற்றி அவங்க வந்து கர்ப்ப கிரகத்தில் இருக்க விளக்கில் ஊற்றி ஏற்றுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்போது அது ஒரு பெருத்த விசேஷமாக நம்மளுக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும். பெருத்த விசேஷமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்ல நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஆக இது ஒன்று செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது காலையில் செய்யறது வாழ்க்கையில் ஒரு முறையேனும், வருஷத்துக்கு ஒரு முறையேனும், இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறையேனும் நீங்கள் ஆதி கும்பேஸ்வரரை பார்த்துட்டு வாங்க. மாலை நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. மாலை நேரம் வீட்டில் எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரோட உருவப்படம் இருக்கும், இல்லை விக்கிரகம் இருக்கும், இல்லை சின்ன மகாலட்சுமியோட ஒரு சிலை மாதிரி இருக்கும். அது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் கூட இருக்கலாம், பரவாயில்லை. அந்த மகாலட்சுமியை முன்னிறுத்துங்க. முன்னிறுத்தி அவளுக்கு அழகான மலர்கள், வாசனையான மலர்கள் வீட்டில் என்ன இருக்கோ இல்லை வாங்குங்க. வாங்கி தாயாருக்கு அதுக்கு அலங்காரம் அப்படின்றது பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு சின்ன நெய் விளக்கு ஏற்றுங்க, தூபம் ஏற்றிடுங்க, வாசனையான தூபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும். அங்கம் ஹரே புலக பூஷணம் ஆச்சிரயந்தி, அது இப்போ தமிழ்லேயே அழகாக வந்துருச்சு. கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் அப்படின்னே வருது. அதையும் வாங்கி நம்ம ஒரு சின்ன 10 ரூபாய் கொடுத்தா ஒரு நோட்டு கொடுத்துருவோம். அதை வாங்கி பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு வைக்கணும். பால் சம்மந்தப்பட்ட நிவேதனம். கடையிலிருந்து ஒரு 50 கிராம் பால்கோவா கூட வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டிலேயே பால் கொழுக்கட்டை, கடையிலே பால் கொழுக்கட்டை வைக்கிறான், இல்லை பால் பொங்கல், பால் கேசரி, பால் பாயசம், இப்படி ஏதாவது ஒன்று கடையிலேருந்து வாங்கி வச்சா தப்பு இல்லை. ரசகுல்லா கூட பாலில் செய்யறது தானே, வாங்கி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா பாலுக்கு தோஷமும் கிடையாது, தீட்டும் கிடையாது. வச்சு தாயாரை நமஸ்காரம் பண்ணிட்டு கற்பூரம் காமிச்சு நமஸ்காரம் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பாராயணம் பண்ணணும். அதே மாதிரி எந்த சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அசுத்தம் செய்யாதீங்க. பக்கத்தில் அசுத்தம் ஏதாவது தெரியுதுன்னா மொத்த சிவன் கோயிலே க்ளீன் பண்ண நம்மளுக்கு நேரம் இருக்காது. பக்கத்தில் யாரோ தேங்காய் வந்து உடச்சிட்டு 2 தேங்காய் சில்லு போட்டுட்டு இருக்காங்க, எடுத்து ஓரமாக போடுங்க. வாழைப்பழம் தோல் போட்டுட்டு இருக்காங்க, எடுத்து ஓரமாக குப்பை தொட்டியில் போடுங்க. தண்ணி வந்து அங்கே வந்து லீக் ஆகிட்டே இருக்குது, தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா டேப்பை முழுசும் க்ளோஸ் பண்ணுங்கள்.
உங்க கண் எதிர்க்க யாரோ வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை அசுத்தம் பண்றாங்க. எம்மா சிவன் கோயில் நீர்நிலைமா அசுத்தம் பண்ணாதம்மா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு போகாதீங்க. பொதுவாக சனியோட ஆதிக்கம் பெற்ற ராசி நீங்க மகரமா இருந்தாலும் கும்பமா இருந்தாலும் நீங்க இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. நீதி, நேர்மை, நியாயம், எப்ப அநியாயத்தை பார்த்தாலும் பொங்கி எழணும். பொங்கி எழுந்து நம்மளால சண்டை போட முடியாது இல்லையா? இப்ப காலம் கெட்டு போயிருக்கு. ஒரு வார்த்தை சொல்லலாம், ஏம்மா என்னம்மா அது சிவன் கோயில், தண்ணி எத்தனை பேர் வருதும்மா, அந்த கோயில் குளத்தை ஏம்மா சுத்தம் பண்றீங்க, நம்ம வாழ்ந்துட்டோமா, வருங்கால சந்ததியினரும் அதை வந்து அனுபவிக்கணுமா, அங்க இருக்க மீன்கள்லாம் செத்து செத்து போயிடுமா, வேண்டாமா, பார்த்து செய்யுங்கம்மா அப்படின்னு நல்லபடியா சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெருத்த புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. சரி, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டோம். இது எவ்வளோ நாள்மா செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? பொதுவாக உங்க கடன் சுமை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா 2 மண்டலம் செய்யுங்க. கடன் சுமை ரொம்ப கம்மியா இருக்கு, இது வந்து இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் தினம்தோறும் பாராயணம் பண்ணணும். ஒரு மண்டலம் அப்படின்றது 48 நாள். அதிகப்படியான கடன் சுமை 2 மண்டலம் பாராயணம் பண்ணுங்க. மீடியமான கடன் சுமை 48 நாள், 21 நாள், 11 நாள், உங்களோட பிரச்சனைகளை பொறுத்து நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார்னோட கடாட்சத்தினாலையும், மகாலட்சுமி தாயார்னோட கடைக்கண் பார்வையினாலையும், மகாலட்சுமி தாயார்னோட கருணையான உள்ளத்தினாலையும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள், பணப்பிரச்சனை மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் நீங்க பெறும் அப்படின்றது உண்மைங்க. பல பிரச்சனைகள் நீங்கும். அதுக்கும் மேல 16 ஐஸ்வர்யங்களும் 64 யோகங்களும் போகங்களும் பெற்று நம்ம சந்தோஷமா வாழ முடியும். என்ன மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றீங்க அப்படின் போது வீட்டுல கச்சா முச்சான்னு பேசுறது கூடாது. புரியுதுங்களா? நீ எல்லாம் எங்கேருந்து உருப்பட போற, அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்லவே விருப்பப்படல. பட் இருந்தாலும் கச்சா முச்சான்னா என்ன கச்சா முச்சான்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க பத்தியா, நீ எல்லாம் எனக்கு அப்பயே தெரியும் இப்படிதான் நான் ஆவேன்னு அப்படின்னு. அப்படிலாம் யாரையும் சொல்லாதீங்க. யார் என்ன ஆவாங்கன்னு யாருக்கு தெரியும்? நம்மெல்லாம் என்ன தீர்க்கதரிசியா, அவன் வந்து அப்படி ஆயிடுவான்னு எனக்கு அப்பயே தெரியும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பொதுவாக உலகம் எப்படின்னா வாழ்ந்தாலும் பொறுக்காது, தாழ்ந்தாலும் பொறுக்காது. உலகத்துல இருக்க எல்லார மாதிரியும் நம்ம இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? எல்லாருக்கும் அந்த கெட்ட குணம் இருந்தா கூட நம்ம அந்த பையன் வந்து வாழ்க்கையில ஃபுல்லும் கஞ்சா அடிக்கிறான், ஃபுல்லும் தண்ணி அடிக்கிறான், அவன் வந்து நல்லா ஆகிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னாலும் அந்த பையனை பார்த்தா நீங்க என்ன சொல்லணும்? அந்த பொண்ணை பார்த்தா, பொண்ணு கச்சா முச்சான்னு சுத்துது, பல பசங்களோட சுத்துது, அந்த பொண்ணை பார்த்தா என்ன சொல்லணும்? நீ எல்லாம் நல்லா வருவம்மா, உன்னோட திறமைக்கு, உன்னோட புத்திசாலித்தனத்துக்கு, உன்னோட அழகுக்கு நீ பெரிய ஆளா வருவம்மா அப்படின்னு 10 முறை சொல்லு. அந்த பொண்ணு நினைச்சுக்கோ, ஐயோ நம்ம ரொம்ப அழகு, நம்ம ரொம்ப திறமை, நம்ம ரொம்ப புத்திசாலியா இருக்கு, அப்ப எல்லாரும் நம்ம மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க, நம்ம நல்லா ஆகணும் அப்படின்ற எண்ணம் வரும். முடிஞ்சா ஒருத்தவங்களை ஆக்க பாருங்க, யாரையும் அழிச்சிடாதீங்க. தெரிஞ்சு அழிச்சாலும் தெரியாம அழிச்சாலும் அந்த பாவம் நம்ம தலையை சுத்தும். ஆக எப்பயுமே வந்து பாருங்க, நல்ல வார்த்தை அப்படின்றது பேசுங்க. இது வெளியாளுங்களுக்கே. இப்ப நிறைய அம்மாக்கள் என்ன பண்றாங்க, நம்ம குழந்தைங்களே நீ எங்கேருந்து உருப்பட போற, நீ எல்லாம் பன்னி மேய்க்கலாக்கி, மாடு மேய்க்கலாக்கி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுவும் மாடு கூட கிடையாது, எருமை மேய்க்கலாக்கி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
உன் குழந்தைய நீயே நம்பலனா அப்ப வேற யார் நம்புவா? உன் குழந்தை என்ன வேணா பண்ணட்டும், அவன் வாழ்ந்தா, அவன் வந்து சாதிச்சா மட்டும்தான் நீ வாழ்ந்ததுக்கு அர்த்தம், நீ நல்லா வாழ்ந்ததுக்கு அர்த்தம், நீ கடவுள் வழிபாடோட நல்ல குணத்தோட வாழ்ந்ததுக்கு அர்த்தம். அவன் கெட்டு போயிட்டான்னா நீ வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லை இல்லையா? ஆக அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, சரிங்களா? தாய் சொல்ல நாய் சொல்லும் அப்படிம்பாங்க, ஆக சொல்லாதீங்க. வாழ்த்துக்கள். இப்ப இத்தனை பரிகாரங்கள் நாங்க சொல்லியிருக்கோம். இல்லம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்க பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்க சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்க பூஜை கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க நிறைய ஆன்லைன்ல வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.